ஹாய் சார், அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், மேலே பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவை நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். வாங்க சார், இப்போ நமக்கு சேல்ஸுக்கு வந்த சைட்டு வந்து மொத்தம் 10 ஏக்கரா சார். ஃப்ரண்ட்டில் ஒரு 4 ஏக்கரா வேறு ஒரு நபர்து, பின்னாடி ஒரு 6 ஏக்கரா வேறு ஒரு நபர்து சார். மொத்தம் 2 பார்ட்டி, 2 பேர்து. முன்னே இருக்கிறது வந்து 4 ஏக்கரா. நம்மளுக்கு இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ், இப்போ தார் ரோடு போட போகிறாங்க. நம்மளுக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தா ஒரு 400 அடி வரும் சார். அந்த கம்பம் தெரியுது பாருங்கள், செகண்ட் கம்பம், அதுலேருந்து நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் சார். வாங்க பார்க்கலாம். இந்த கரம்பா தெரியுது பாருங்கள், அது ஃபுல்லாக நம்ம site sir. Pure red soil மண்ணு சார். இந்த 4 ஏக்கராவில் சர்வீஸ் கிடையாது சார். பின்னாடி 6 ஏக்கரா இருக்குது, அதில் ஒரு சர்வீஸ் சார். இந்த வயல் தெரியுது பாருங்கள், பில்லா அப்படியே ஃபுல்லாக. இந்த வயலாக இருக்கிறது 4 ஏக்கரா சார். இந்த 4 ஏக்கரை வந்து வேறு ஒரு ஃபஸ்ட்டு ஓனர். இதில் சர்வீஸு கிணறு கிடையாது. கொஞ்ச நிலம், பியூர் ரெட் சாயில் மண்ணு சார். பின்னாடி ஒரு 6 ஏக்கரா இருக்குது சார். இந்த இடம் ஒரு அக்ரிகல்ச்சர் லேண்டாகவும் யூஸ் பண்ணலாம், வித் லேஅவுட் போடலாம். இது டோட்டலாக 4 ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை 10 6 ப்ளஸ்ஸு ஒரு 4 ஏக்கரா 10 ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாம் சார். இந்த இடத்துல ஒரு குவாரி போடலாம் சார். க்ரஷர் போட முடியாது, ஒரு குவாரி போடலாம். ஊர்லாம் பக்கத்தில் எதுவும் கிடைக்குது, ஸ்கூல், ஹாஸ்பிட்டல், கோயில் அதுமாரி எதுவுமே கிடையாது சார். சுடுகாடு எதுவுமே கிடையாது. இது அக்ரிகல்ச்சர் லேண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், எந்த பர்பஸ்க்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் சார். மொத்தம் 10 ஏக்கரா அப்படியே ஃபுல்லாக ஒரே ஸ்கொயராக வரும் சார்.
குவாரிக்கு ஒரு அருமையான இடம் சார். இந்த இடத்துல குவாரி பண்ணலாம். கொடுங்காலூர்லேருந்து கரெக்டாக நம்மளுக்கு இந்த சைட்டுக்கு வந்து, சாரி சார், மருவத்தூர்லேருந்து கரெக்டாக நம்மளுக்கு ஒரு 17 கிலோமீட்டர் வரும் சார். அந்த தென்னை மரம்லாம் தெரியுது பாருங்கள் சார், அதெல்லாம் நம்ம சைட்டில் வந்துடும். மொத்தம் 10 ஏக்கரா சார். இது ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்கன்னா ஒரு சென்டின் விலை 30,000 சார்.